அன்பு உறவுகளே, இன்றைய பதிவு இந்தியாவில் நாம் பார்க்க வேண்டிய ஏழு அதிசயங்களை பற்றி பார்ப்போம் வாங்க. கஜுராஹோ, இது இன்பத்தின் கோயிலாக கருதப்படுகிறது. தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் சந்தேலா வம்ச அரசர்களால் கட்டப்பட்டது இக்கோயில். ஒரே சமயத்தில் பலரும் இன்பம் அடையுமாறு இக்கோயில் சித்தரிக்கப்பட்டது. இக்கோயிலானது சாத்பூர் மாவட்டம் மத்திய பிரதேசத்தில் உள்ளது. ஹம்பி, இதன் பெயர் கேட்டவுடனே நினைவுக்கு வருவது விஜயநகரின் வரலாற்று சின்னங்களும் கட்டிடக்கலை அம்சங்களும் தான். இந்த சுற்றுலா ஸ்தலத்தை கற்களினால் எழுதப்பட்ட கவிதை எனலாம். இது கர்நாடக மாநிலத்தில் உள்ளது. தாஜ்மஹால், உலகிலுள்ள ஏழு அதிசயங்களில் ஒன்றான இது முகாலய பேரரசர் ஷாஜகான் அவர் மனைவி மும்தாஜுக்காக கட்டப்பட்டது. இதனை கல்லறை மாளிகையாகவும் கருதப்படுகிறது. இது ஆக்ராவில் மத்திய பிரதேசத்தில் உள்ளது. கொனார்க் சூரிய கோயில், இந்தியாவில் சூரிய பகவானுக்காக அமைக்கப்பட்டு எஞ்சி நிற்கும் கோயில் கொனார்க் சூரிய கோயில் மட்டுமே. இது ஒடிசா மாநிலத்தில் உள்ளது. இதன் சிறப்பம்சம் சிவப்பு மரப்பாறைகளாலும் கருப்பு கிரானைட் அமைப்புகளாலும் கட்டப்பட்டது. யுனெஸ்கோ அமைப்பு இதனை பன்னாட்டு சின்னமாக அறிவித்துள்ளது. ஹர்மந்திர் சாஹேப், சீக்கிய மதத்தின் புனித இடமாக கருதப்படும் இது உலகின் மத வழிபாட்டு தலங்களுள் ஒன்றாகும். இக்கோயில் முழுவதும் தங்கத்தால் வேயப்பட்டிருப்பதால் இதனை பொற்கோயில் என அழைக்கப்படுகிறது. இதனுடைய சிறப்பு அம்சமே அனைத்து மதத்தினரும் இங்கு எந்த தடையுமின்றி வந்து வழிபடலாம். கோமதேஸ்வரர், கோமதேஸ்வரர் எனும் பாகுபலி சிலை இதன் முதல் அதிசயமாக உள்ளது. இதன் சிறப்பு அம்சமே ஐம்பத்தி ஏழு அடி உயரம், அதாவது பதினேழு மீட்டர் உயரம் கொண்ட சிலை ஒரே பாறையால் செதுக்கப்பட்டது. சமணர்களின் நினைவு சின்னங்களில் மிகவும் முக்கியமானது. இது சரவண பெலகொலா கர்நாடக மாநிலத்தில். நாலந்தா பல்கலைக்கழகம் உயர் கல்விக்கான பழமையான மையமாக உள்ளது. இதன் காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. இது பாட்னா அருகே பீகாரில் உள்ளது. நன்றி, நாளை சந்தி.